நம்ம நேச்சர் லெக்சர்ல இது ரெண்டாவதுங்க. முதல் இது நீங்க முன்னாடி கேட்டீங்க, இது செகண்ட் லெக்சர். இப்போ நமக்கு தான் எல்லாத்தையும் பிரிச்சு பழகிட்டோமே. வீட்டில் பங்கு பிடிக்கிறோம், அண்ணன் வீட்டில் பங்கு பிடிக்கிறோம், அரசியலில் சேர் பங்கு போட்டுக்கிறோம். மக்களுக்கு அதே புத்தி தானே இருக்குங்க. நாமளும் இந்த வெஸ்டர்ன் காட்ஸை எப்படி பங்கு போட்டு பிரிச்சிருக்கோம்னா, தாவர புவியியல் பிரதேசமா பங்கு போட்டோம். தாவர புவியியல் பிரதேசங்கள் அப்படின்னு என்ன அர்த்தம்? எங்கிருந்து ஆரம்பிக்கிறோம்? தப்தியிலிருந்து கோவா வரல ஒரு பிரதேசம், பிரதேசம் ஒண்ணு, புவியியல் பிரதேசம், தாவர புவியியல் பிரதேசம். என்னென்ன தாவரங்கள் இருக்குங்கிற அந்த மாதிரி இதுல. ரெண்டாவது, நீங்க எல்லாம் டேண்டலி போயிருந்தீங்கன்னா தெரியும். என் கூட நிறைய பேர் டேண்டலி வந்திருக்காங்க. ஏன்னா நான் வெஸ்டர்ன் காட்ஸ் டிரைவ் போறப்போ டேண்டலி போயிருக்கோம். அந்த காளி ரிவர் ஓடக்கூடிய டேண்டலியில் காளி ரிவர்ல வாட்டர் ஸ்போர்ட்ஸ் பண்ணலாம். அந்த காளி ரிவர்ல ஆரம்பிச்சு, ஆக்சுவலா அந்த காளி ரிவர் அங்கிருந்து கிளம்பி கார்வார்ல போய் ஏறாகும். அந்த காளி ரிவர் ஆரம்பிச்சு குடகுமலை வரல, கர்நாடகாவுல குடகுமலை வரலும் ஒரு பிரதேசம். இது ரெண்டாவது புவியியல் தாவர புவியியல் பிரதேசம். அதுக்கப்புறங்க நீலகிரி மலைத்தொடர் தனியா பிரிச்சிட்டோம். குடகுமலை வந்தா கர்நாடகா, அதுக்கப்புறம் நீலகிரி மலை கம்ப்ளீட்டா ஒரு பிரதேசம், நீலகிரி மலை தொடர். அதுக்கப்புறம் ஆரம்பிக்குதுங்க நீலகிரி மலை முடிஞ்சு சிறுவாணி ஹில்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கேப்புக்கு அப்புறம் ஆரம்பிக்கும் பாருங்க ஆனைமலை, அப்புறம் பழனிமலை. அது எல்லாரும் பழனி மலைன்னு சொல்றாங்க. ஆக்சுவலா அதுக்கு பேரு பழனி ஹில்ஸ் தான் பேரு. ஆனைமலை, பழனிமலை, ஏலமலை. ஏலமலைங்கிறது மூணாறுங்க. இந்த மூணையும் ஒன்னா சேர்த்து ஒரு பிரதேசமாக்கிட்டோம், தாவர புவியியல் பிரதேசம். சோ மறுபடியும் சொல்றேனுங்க, தாவர புவியியல் பிரதேசங்களா நாலா பிரிச்சிருக்கோம் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை. நம்பர் 1, தப்தியிலிருந்து கோவா வரை ஒண்ணு, காளி நதியிலிருந்து குடகுமலை வரல ஒண்ணு, தென் நீலகிரி மலைத்தொடர் மூணாவது, நாலாவது ஆனைமலை, பழனி ஹில்ஸ் அண்ட் ஏலமலை. இந்த நாளையும் இது இதான் பண்ணிட்டு இருந்தேன். வெஸ்டர்ன் காட்ஸ் வந்து கர்நாடகாவினுடைய பார்ட்ல கர்நாடகாவிலேயே 60% இருக்குன்னு சொல்லிட்டேன். பட் இன்னொரு பாயிண்ட் சொல்லணுமே, இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த பயாலாஜிக்கல் ஸ்பீசிஸ் இருக்கு இல்லைங்க, தாவர இனங்கள், அதுல 30% நம்ம வெஸ்டர்ன் காட்ஸ் இருக்கு. ஆனா இந்தியாவுடைய லேண்ட் ஏரியாவை கம்பேர் பண்ணா ஒன்லி 5% தான் Western Ghats. Land area 5% தான். பட் தாவரங்கள் இருக்கிறது இந்தியாவில் இருக்கிற தாவரத்துல மொத்தம் 30% எங்க இருக்குதுங்க? வெஸ்டர்ன் காட்ஸ் இருக்கு.
இந்த வெஸ்டர்ன் காட்ஸுக்கும் அரேபியன் சீக்கு நடுவில் ஒரு சின்ன பெல்ட் இருக்கு. கோஸ்டல் லேண்ட் பெல்ட்னு பேர் இருக்கு. என்ன பேருங்க? கோஸ்டல் லேண்ட் பெல்ட்னு பேர். அதை பத்தி என்னுடைய பையன் ரொம்ப பிரமாதமா சொல்லிட்டு இருப்பானுங்க அவன் இருக்கும்போது. நான் அதுக்கு எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்ததுக்கே காரணம், நான் ஜாம்நகர் போயிருக்கேன். அங்க ஒரு ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்றாங்க நேவியில ஆபீசர்ஸ் மட்டும், ஒரு 16 ஆபீசர்ஸ் ஒன்னா சேர்ந்து ஜாம்நகர் டு ஜாம்நகர் அந்த கோஸ்ட்ல, அரேபியன் கோஸ்ட்ல ஆரம்பிச்சு கம்ப்ளீட்டா வந்துட்டு பே ஆஃப் பெங்கால் கோஸ்ட் போய் திரும்பி ஜாம்நகர் போற மாதிரி. அப்போ அந்த இதுல கம்ப்ளீட்டா அரேபியன் சீல வரும்போது, அந்த கோஸ்டல் பெல்ட்ல வரும்போது அவனுடைய அனுபவம், அந்த ஈர காத்துல அங்க மூஞ்சிகள்லாம் ஜிலு ஜிலுன்னு ஆகிறது, அந்த ஒரு அனுபவத்தை கவிதையா அவன் சொல்லும் போது எனக்குள்ள அப்படியே இதுக்குள்ள நம்மளும் போகணுமேன்ட்டு நாங்க அவனுடைய மறைவுக்கு பின்னர் 2018 ஃபர்ஸ்ட் விசிட் போறனுங்க. மனசுக்குள்ள பெரிய ஏமாற்றம் தான், காத்தடிக்குதுங்க. ஆனா நான் என்ன பண்ணணுங்க, அந்தமான்ல போகும்போது அந்த ஜார்வா ஃபாரஸ்ட் தாண்டிட்டா டிகிலிப்பூர் வரலுமே கடலை ஒட்டி இப்படி கை நீளமா இருந்துக்கிட்டுனா கடற்கரையை தொடலாம், அந்த ஆத்து கடல் நீரை தொடலாம், அந்த அளவுக்கு ரோடு போட்டிருக்காங்க. ஆனா வெஸ்ட் கோஸ்ட் ரோட்ல நீங்க ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான், சௌபர்ணிகா ரிவர் வந்து கடல்ல கலக்கிற இடத்துல மட்டும்தான் கடல் தெரியுதுங்க. மற்ற இடத்துல 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தள்ளி தான் அந்த கோஸ்டல் ரோடு இருக்கு. சொல்ல போனாங்க, மேற்கு தொடர்ச்சி மலைகள் மீது, அந்த காடுகள் மீது ஒரு பெரிய காதலே வந்துருச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு ஈடுபாடு இருக்குங்காட்டி 2018ல ஒரு ட்ரிப் போறோம். Complete Western Ghats of Karnataka, அது sponsored by Karnataka forest department. அதுக்காக போகும்போது எனக்கு ஒருத்தர் சொன்ன ஞாபகம் வருதுங்க. 1986ல சிக்மகளூர் பக்கத்துல முத்தோடிங்கிற இடத்துல ஒரு நேச்சர் கேம்ப் நடத்தணும் WWF கூட சேர்ந்து. அதுக்கு வந்திருந்தாரு டாக்டர் அருணாச்சலம் குமார்னு ஒருத்தர், அனாட்டமி ப்ரொஃபஸர் அப்புறம் மணிப்பால் யூனிவர்சிட்டியிலிருந்து. அவர் வந்தவர் அந்த கேம்ப்ல இன்ஸ்பயர் ஆகி என் கூட டச்லேயே இருப்பாருங்க. அவர் எவ்ரி இயர் எழுதுவார், ப்ரொஃபஸர் மான்சூன் ஆரம்பிச்சிருச்சு, you come, you will enjoy this monsoon drive அப்படின்னாரு. அதுக்கு அந்த ஞாபகத்திலேயே தான் நான் போயிட்டு இருந்தேங்க. அது ரியலி ஒண்டர்ஃபுல்லுங்க. உங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், மான்சூன் ஜூன்ல ஆரம்பிக்கிற டைம்ல மான்சூன் முடியறதுக்கு முன்னாடி at least from Mangalore to Goa வரலமாவது ஒரு டிரைவ் போய் பார்த்துட்டு வாங்க. அரேபியன் சீயும் ரசிக்கலாம், ரைட் ஹேண்ட் சைட்ல போறப்ப இருக்கக்கூடிய அந்த வெஸ்டர்ன் காட்ஸினுடைய அழகையும் ரசிக்கலாம். அப்படி போகும்போது உங்க அந்த narrow strip of coastal land belt, Narrow strip of coastal land belt சொல்லுவோம். கடலுக்கும் நடு, அதுவும் அந்த சௌபர்ணிகா ரிவர் சைடு பார்த்தீங்கன்னா 200 அடி தான் இருக்கும். இந்த பக்கம் ஃப்ரெஷ் வாட்டர் சௌபர்ணிகா ரிவர்ல ஒரு அந்த ரோடு வந்து 200 அடி, அந்த பக்கம் போனா அலை அடிக்கும் அரேபியன் சீ. ஒண்டர்ஃபுல் சீன் அது. ஸோ அந்த நேரோ ஸ்ட்ரிப்பில் தான் நாங்கள் அப்படி டிராவல் பண்ணிட்டே வரும்போது என்னென்ன பார்த்தோம்னு சொன்னாங்க. பல, அது இங்கிலீஷ்ல சொல்லப்போனா நியூமரஸ் ரிவர்ஸ், அத்துணை நதிகள் அங்கே ஓடிக்கொண்டிருந்தன. மேற்கில் கிழக்கில் இருந்து மேற்கு நோக்கி அரேபியன் சீ கலக்கிறதுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறது. கொஞ்சம் பொறாமையா கூட இருந்தது. நாங்கெல்லாம் வரக்காட்டுக்காரங்க, எங்க ஊரெல்லாம் தண்ணி இல்லைங்க, கிணத்துலயுமே தண்ணி இருக்காது. இப்படி பல நதிகள் அத்தனை தண்ணியோட கடல்ல போய் கலக்கிறத பார்த்தோன்னே நம்ம மனசுக்குள்ள என்ன தோணும்? அச்சோ, இந்த மாதிரி இடத்துல நம்ம பிறந்திருக்கலாமே, தண்ணிக்கு குடி தண்ணீருக்கே பஞ்சமா இருக்கிற ஊர்ல பிறந்துட்டுமே ஒரு ஏக்கம் வந்திருக்குங்க. அப்படிப்பட்ட இடத்துல இந்த தண்ணியெல்லாம் அப்படி எங்க பார்த்தாலும் தண்ணி இருக்குங்க, தண்ணீர் தண்ணீர் தேசம் அது. அப்படிப்பட்ட இதுல போறப்போ அந்த தண்ணி கடல்ல கலக்கிற இடத்துல இருக்கக்கூடிய இடத்துக்கு ஒரு கழிமுகம் சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. என்ன பாருங்க, நிறைய கழிமுகங்கள், இங்கிலீஷ்ல எஸ்டுவரிஸ் சொல்லுவோம், தமிழ்ல கழிமுகங்கள். அந்த எஸ்டுவரிஸுக்கு நடுவுல சின்னதா அப்படி போட்ல போற மாதிரி ஒரு ரோடு மாதிரி தண்ணிக்குள்ளேயே போலாம்னா அதுக்கு பேரு கிரீக்ஸ் பேருங்க. அந்த கிரீக்ஸ் இருக்கும், அதுல போட்ல போலாமான்னு ஆசை வரும். அப்புறம் மார்ஷஸ், சதுப்பு நிலங்கள், because of this இந்த வாட்டர்னால சதுப்பு நிலங்கள் உருவாக்கும். சதுப்பு நிலங்கள் உருவானதுக்கு அப்புறம் மண் திட்டுக்கள், that is we used to call it mud flats. அந்த மட் ஃபிளாட்ஸ் எங்க இருக்கும்னா அந்த கழிமுகம் பக்கத்துல இருக்கும். அந்த மட் ஃபிளாட்ஸ் ஒட்டியும் மட் ஃபிளாட்ஸ்லையும் ஒரு ஒண்டர்ஃபுல் வெஜிடேஷன் ஃபார்ம் ஆயிருக்கு தண்ணிக்குள்ளேயே. அந்த வெஜிடேஷனுக்கு பேரு தான் சதுப்பு நில காடுகள் அல்லது அலையாத்தி காடுகள். இங்கிலீஷ்ல மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் சொல்லுவோம். என்ன பேருங்க? Mangrove forest. So கடல்ல போய் நதி கலக்கிற இடத்தில் இருக்கக்கூடிய கழிமுகங்களை உருவாகிற சதுப்பு நில காடுகள் தான் அலையாத்தி காடுகள் என்கிற மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட். வர்ற வழியெல்லாம் அங்கங்க பாக்கெட் பாக்கெட்டா மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டுங்க. அப்படிப்பட்ட ஒரு அழகான பிரதேசங்கள் ரசிச்சுக்கிட்டே வந்து சேர்ந்தோம். அந்த நேரம் ஸ்ட்ரிப்பா இருந்தாலும் இத்தனை விஷயங்கள் அங்க இருக்கு. ஆனா இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் இல்லைன்னா கிழக்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு கடற்கரை ஓரத்துல, நம்ம பே ஆஃப் பெங்காலுடைய கடற்கரை ஓரத்துல, வங்காள விரிகுடா ஓரத்தில் இருக்கக்கூடிய மேங்க்ரூவ் ஃபாரஸ்டே இருக்காதுங்க. அது ஏன் சார் அப்படி? இங்க மேற்கு தொடர்ச்சி மலையில எக்ஸாம்பிளுக்கு சொல்றாங்களே, மேற்கு தொடர்ச்சி மலையில் உருவாகிற காவிரி தன்னோட துணைக்கு மேற்கு தொடர்ச்சி மலையில் உருவாகிற பவானியையும் அமராவதியையும் ஒன்று சேர்த்துக்கிட்டு அப்படியே வந்து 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 அங்கு கல்லணைக்கு அப்புறம் பல வாரா பிரிஞ்சு 6 பகுதியா பிரிஞ்சுங்க கடல்ல கலக்குதுங்க. அப்ப அந்த அத்தனை கழிமுகங்கள்லையும் அங்கங்க பாக்கெட் பாக்கெட்டா மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் இருக்கும், அலையாத்தி காடுகள் இருக்கும். ஆனா இதில் சொல்லக்கூடிய மிகப்பெரிய அலையாத்தி காடுகள் 2 நாங்க எங்களுடைய எங்கூட நேச்சர் லவர்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. ஒண்ணு வந்து ஃபேமஸா எல்லா டூரிஸ்டும் போகக்கூடிய பிச்சாவரம், இன்னொன்னு முத்துப்பேட்டைங்க. முத்துப்பேட்டை பிச்சாவரத்தை விட பெருசுங்க, அதை விட வெஜிடேஷன் நல்லா இருக்கும். எனக்கு இதுக்கு குருவா இருந்து என்னை நடத்தி கொண்டு நடத்தினவர் அங்க போங்கன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் டைம் அனுப்பிச்சு வச்சவர் என்னால மறக்க முடியாத என்னுடைய நண்பர், என்னுடைய ஒரு வகையில சின்ன வயசா இருந்தாலும் பையன் மாதிரி இருந்தாலும் குருனே சொல்லலாம். அவர் பேரு மிஸ்டர் திருநாவுக்கரசு IFS. அவர்களுடைய இதுலதான் அந்த அடிக்கடி நான் அந்த முத்துப்பேட்டை மேங்க்ரோவ்ஸ்க்கு போயிட்டு இருப்போம். அது போகும்போது கோடிக்கரையும் பார்ப்போம், எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாமே பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி அந்த மேங்க்ரோவ்ஸ் எல்லாம் சர்வைவ் ஆகிறதுக்கு காரணமே ஈஸ்ட் கோஸ்ட்ல நம்மளுடைய வெஸ்ட் கோஸ்ட்ல புறப்பட்டு வரக்கூடிய ரிவர்ஸ், பர்டிகுலர்லி காவிரி, காவிரியினுடைய தாக்கம் தான், அந்த உயிர்ப்பு தான் அந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்டை உயிரோட வச்சிருக்குதுங்க. ஆனா இந்த மான்சூன் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, பர்டிகுலர்லி சவுத் வெஸ்ட் மான்சூன், தென்மேற்கு பருவக்காற்று. அப்படி கேரளாவுக்குள்ள ஜூன் 1ஆம் தேதி கரெக்டா பூந்து அடிக்குங்க. கேரளாவுக்குள்ள பூந்து அடிக்கிற அந்த காற்று அப்படியே நேரம் எங்க வந்து தாக்குதுன்னா வெஸ்டர்ன் காட்ஸனுடைய அந்த ஸ்லோப்ஸ் அங்க அடிக்குது. அடிக்கும் போது என்ன ஆகுது, இது ஈரம் சுமந்த காற்று, ஈரம் சுமந்த காற்று பல மாதங்களாக Bay of Bengal, Indian Ocean இருக்கக்கூடிய அந்த ஈரத்தை சுமந்து லேண்டில் இருக்கக்கூடிய குளம், ஏரி, ஆறுகள் இவைகள் இருக்கக்கூடிய ஈரத்தை எல்லாம் எவாபரேட் ஆனது எல்லாத்தையும் சுமந்துகிட்டு கருக்கொண்ட மேகங்களா உருவாகி அப்படியே வந்து அந்த மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய மேற்கு பகுதியில் அடிக்கும் போது பர்டிகுலர்லி இன் கேரளா அப்படியே மழையா கொட்டுங்க. சோ மழைகளை மேகங்களை மழைத்துளியாக்குற வித்தைய இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் பண்ணுதுங்க. சோ அவ்வளவு மழை கொட்டுதுங்க. ஹையஸ்ட் ரெயின்ஃபால் எப்படிங்க? ஹையஸ்ட் ரெயின்ஃபால், இத்தனை மழை, நல்ல வெயிலுங்க, வெயில் சன், சூரிய வெளிச்சம், இத்தனை ஒன்னா சேர்ந்து பல நூறு வருஷங்களா, எத்தனை மில்லியன் வருஷங்களா உருவான அந்த மரங்கள், மரங்களுடைய இலைகள் மக்கி போன soil, very fertile soil of Western Ghats எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு அங்க உருவான அருமையான பயோடைவர்சிட்டி ரிச் காடுகள், பயோடைவர்சிட்டி ரிச் காடுகள். அதுக்குள்ள தானுங்க நிறைய எண்டமிக் பிளான்ட்ஸ், Highest number of endemic plants சொல்லுவோம். எண்டமிக் பிளான்ட்ஸ்னா நிறைய பேத்துக்கு எண்டமிக் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அதாவது இப்போ குறிஞ்சின்னு சொன்னா Kurinji is endemic to South Western Ghats. Karnataka தமிழ்நாடுல மட்டும்தான் குறிஞ்சியை பார்க்க முடியும். அது இந்த ஸ்ட்ரோபிலாந்தஸ் குந்தியானங்கிற அது பார்த்தீங்கன்னா நிறைய இதுல இருக்கும், நம்ம பழனி ஹில்ஸ் நிறைய இருக்கும், ஈவன் மூணார் நிறைய இருக்கும். இரவிகுளம் நேஷனல் பார்க்ல சீசன்ல போனா திரும்ப பக்கமெல்லாம் அங்க மிச்சம் இருக்கிற கொஞ்சம் கிராஸ்லேண்ட், டீ எஸ்டேட் போக மிச்சம் இருக்கிற கிராஸ்லேண்ட்கள் என்ன இருக்குங்க, அந்த இது பூத்து கிடக்கும். But once in 12 years, once 12 வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்கும். ஸோ அவ்வளவு எண்டமிக் பிளான்ட்ஸ் வந்து அந்த மண்ணுக்கு மட்டுமே உரியது. அங்கே காணப்படும் அந்த செடிகள் வேற எங்கேயும் காண. இப்ப ஸ்ட்ரோபிலாந்தஸ் சொன்ன இல்லைங்களா, குறிஞ்சி, அந்த நீலக்குறிஞ்சிங்கிற தமிழ்ல அதுக்கு பேர் நீலக்குறிஞ்சி. அங்க பார்க்கிற நீலக்குறிஞ்சி அந்த ஏரியாவில மட்டும்தான் இருக்கு வெஸ்டர்ன் காட்ஸ்ல, சவுத் வெஸ்டர்ன் காட்ஸ்ல பர்டிகுலர்லி ஆனைமலை, அந்த நீலகிரிஸ், சாரி நீலகிரிஸ்ல உண்டு, பழனி ஹில்ஸ்ல உண்டுங்க, மூணாறுல உண்டு. இதை தவிர வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த பர்டிகுலர் பிளேஸுக்கு மட்டுமே சொந்தமான பிளான்ட்டுக்கு பேரு தான் எண்டமிக் பிளான்ட்ஸ் பேரு. அப்ப எண்டமிக் பிளான்ட்ஸ் எதை சொல்லுதுன்னா அந்த மண்ணினுடைய நேச்சர் சொல்லுது. அந்த மண்ணுக்கு சொந்தக்கார தாவரங்கள் நாங்க அசர்டிவா சொல்லுதுங்க. அப்படிப்பட்ட எண்டமிக் பிளான்ட்ஸ் எவ்வளவு இருக்குதுன்னா ஒரு 2000க்கு மேல இருக்குது நம்ம வெஸ்டர்ன் காட்ஸ்ல. எண்டமிக் பிளான்ட்ஸ் வெஸ்டர்ன் காட்ஸ்ல மட்டும் 2000க்கு மேல இருக்கு. ஆனா யுனெஸ்கோல உலகம் பூரா எண்டமிக் பிளான்ட்ஸ் குறைஞ்சது ஒரு 1500 இருந்தாலே அந்த இடத்துக்கு, அந்த ஃபாரஸ்ட்டுக்கு, அந்த ரிசர்வுக்கு என்ன பெயர் வச்சிருக்காங்கன்னா பயோடைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட்னு வச்சிருக்காங்க. பயோடைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட் அது அப்படி டிக்ளேர் பண்றதுக்கு உலகம் பூரா இது வந்து இப்படி ஒரு வண்டர்ஃபுல் பிளேஸ் யுனெஸ்கோ டிக்ளேர் பண்றதுக்கு என்ன வேணும்னா எண்டமிக் பிளான்ட்ஸ் குறைஞ்சது 1500 வேணும். நமக்கு 2000 இருக்கு. அதனால இது வந்து 36 வேர்ல்டு வைடா இருக்கிற பயோடைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட்ல இதுவும் ஒண்ணுங்க. மிக பெருமையான விஷயம். அது மட்டுமல்லங்க, IUCN UNESCO இதை வந்து வேர்ல்டு உலக பாரம்பரிய களம், வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்னு அதை டிக்ளேர் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட சிறப்புக்கெல்லாம் உரியதுதான் இந்த வெஸ்டர்ன் காட்ஸுங்கிற மேற்கு தொடர்ச்சி மலைகள்ங்க. இந்த வெஸ்டர்ன் காட்ஸ்ல எல்லா டைப்ஸ் ஆஃப் ஃபாரஸ்டும் உண்டுங்க. நீங்க ஸ்கிரப் ஜங்கிள் ஆரம்பிச்சு ட்ரை டிஸ்ட்ரூஸ் ஃபாரஸ்ட்ல இருந்து வாய்ஸ்ட் டிஸ்ட்ரூஸ்ல இருந்து மவுண்டைன் டெம்பரேட் வெட்டிவர் கிரீன் ஃபாரஸ்ட் வரலும் அத்தனையும் பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான தாவர குடும்பங்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மலைத்தொடர் தான் இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள்ங்க. சார் வைல்ட் லைஃப்னு கேட்பீங்க. அங்க எல்லா வைல்ட் லைஃப் இருக்குதுங்க எக்ஸப்ட் லயன்.
உங்களுக்கு தெரியும் லயன் இங்க இருக்கு, கிர் ஃபாரஸ்ட்ல மட்டும்தான் இருக்குதுன்னு தெரியும் உங்களுக்கு. மீதி இங்க ஃப்ராக்ல ஆரம்பிச்சு உங்களுக்கு பிக்கஸ்ட் எலிஃபென்ட் வரல அத்தனையும் இங்க உண்டுங்க. ஆல் கார்னிவோர்ஸ் அண்ட் ஹெர்பிவோர்ஸ் அத்தனை இருக்கக்கூடிய ஒரு அருமையான மலைத்தொடர் தான் நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலைகளுங்க. ஆனா உங்களுக்கு ஒரு சந்தேகம் சார், மேற்கு தொடர்ச்சி மலைகள் கன்னியாகுமரியோடு முடிஞ்சு போயிடுதா சார்? எனக்கு அந்த சந்தேகம் இருந்ததுங்க.